வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் தமிழ்நாடு தன்னுரிமை கழக தலைவர் pala karuppiah இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
Jananayagan படத்துக்கு இன்னமும் சென்சார் கொடுக்கல. கரூர் ஸ்டாம்பீடு விஷயத்துக்கு சிபிஐ வந்து விஜய்க்கு சம்மன் அனுப்பிச்சிருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி விஜய்க்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்களா?
உனக்கு 45 பேர் செத்ததற்கான காரணத்தை அறிவதற்கு சிபிஐ சமன் அனுப்பினால் அது கூடாது.
இல்ல, எலெக்ஷன் டைம்ல அந்த விஷயம் பண்றாங்க.
என்ன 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 எலெக்ஷன் டைம், எலெக்ஷன் டைமில் தானே போய் சாகடிச்சிருக்க. நீ நேரத்தோடு போய் நேரத்தோடு வகுத்து நேரத்தோடு பண்ணியிருந்தால் அந்த மக்கள் செத்திருக்க மாட்டார்கள். நம்முடைய துயரம் 45 பேர் செத்ததில் இல்லை, செத்துப்போன நம்ம குடும்பத்தைச் சேர்ந்தவர்களே அமைதி அடைந்து விட்டார்கள். சரி, ஏதோ 20 லட்ச ரூபாய் இவர் கொடுக்குறார், அமைதி சொல்லுகிறார், சரிதான், என்ன செய்வது? முண்டி அடித்து கொண்டு இந்த மோசமான மனநிலை என்ன? இன்னமும் சினிமாக்காரனாக இருக்கின்ற சினிமாக்காரனாக உன்னை பார்க்கிறார்களே தவிர அரசியல் கட்சி தலைவர், நாட்டினுடைய போக்கை மாற்றுவதற்காக வந்த தலைவர் என்று கருதியாக பார்க்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், சிபிஐ விசாரிக்கிறது, சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு போட்டுருக்கிறது, நீதிபதி அதில் இருக்கிறார். சிபிஐ மட்டுமல்ல, சிபிஐயே நீதிபதி குழுவோடு சேர்ந்து தான் பணியாற்ற வேண்டும். அப்படியானால் உண்மை என்ன என்று தெரிய வேண்டாமா? தவறு செய்தது செந்தில் பாலாஜியா, தவறு செய்தது நீனா? அதை கண்டறிவதற்கு தான். அது என்ன அவருக்கு நோட்டீஸ் அனுப்பலாமா? அவர் என்ன தேவர் உலகத்திலிருந்து இறங்கி வந்த இறைமகன் இயேசுவா? என்ன இதெல்லாம் பேச்சு என்று பேசுகிறாய் நீ? உண்மையை அறிய வேண்டாமா என்று கேட்கிறேன். அவருக்கு சமன் அனுப்புவார்கள். எதனால் என்ன நேரத்துக்கு நீ போனாயா, அந்த தவறு ஏன் நடந்தது, வண்டி எதற்காக கூட்டத்துக்குள் விட்டாய், எல்லாம் கேட்பார்கள். அதுக்கு பதில் சொல்லித்தானே ஆக வேண்டும். சும்மா புரியாமல் அவருக்கு சென்சாருக்கு தனி கமிட்டி இருக்குது. அவன் இதுக்கு முன்னாடி 100,000 படத்தை நிறுத்தி இருக்கிறான், 100,000 படத்தை துண்டு போட்டிருக்கான்.
இல்ல, இது விஜயோட கடைசி படம், அரசியல் சார்ந்த கருத்துக்களோட வருதுன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ என்ன செய்யலாம்? சரி, இந்த கடைசி படத்திற்கு தணிக்கை குழு செயல்படாது என்று நிறுத்தி வைத்து விடலாமா? சட்டங்களை தனி மனிதர்களுக்காக
இல்ல, தியேட்டர் கொடுக்கலன்னு சொல்லி திமுக மேல குற்றம் சாட்டுறாங்க, விஜய் நெருக்கடி கொடுக்குன்ட்டு. அப்போ வந்து இது பாஜக நெருக்கடி கொடுக்குன்னு தானே புரிஞ்சுக்க முடியும்.
அது எப்படி பாஜகவுக்கு தியேட்டர் வச்சுருக்காங்க இங்கே?
பாஜக தியேட்டர் வைக்கல, அதான் சென்சார் மூலமா.
திமுக நெருக்கடி கொடுக்குறான் என்று சொன்னால் கூட எனக்கு புரியும். என்ன இல்லை,
அதான் எல்லாரும் கேக்குறாங்க, பாஜக ஏன் விஜய்க்கு நெருக்கடி கொடுக்குதுன்ட்டு.
பாஜக என்ன கொடுத்தது?
இல்ல, இப்ப சென்சார் கொடுக்காதது மூலமா அப்ப படத்தை
ஒன்று செய்வோம், நான் ஒன்று சொல்லுகிறேன். விஜய் கடைசி படமாக இருப்பதினாலும் அவர் ஒரு செல்வாக்கு பெற்ற சினிமா நடிகராக இருப்பதினாலும் தணிக்கை குழு அவர் படத்தை பொறுத்தவரையிலும் செயல்படாது என்று ஒதுக்கி கொள்ளலாமா? சொல்லு.
இல்ல, அப்படி நான் சொல்லல.
எப்படி?
ஆனா அவங்க சிபிஎஃப்சி தரப்புல ஒரு சில சீனை நீக்க சொல்றாங்க. அவங்க நீக்கினதுக்கு அப்புறம்
இரு இரு, நான் சொல்வதை கேளு.
இப்படியே நம்மை கருதுவார்கள் என்று சொன்னால் அந்த சட்டத்தை நாம் நீக்கிக் கொள்ளலாமா? தணிக்கை குழுவை நாம் செயல்படாமல்,
இல்லை, தணிக்கை குழுவை நீக்க வேண்டாம், தணிக்கை குழு நேர்மையா செயல்படணும் அப்படிங்கிறது தான்.
நேர்மை எது நேர்மை இல்லாத எது என்று செயல்பட்ட பிறகுதான் தெரியும். உனக்கு என்ன தெரியும்?
இல்லை, டிலே பண்றதுங்கிற டிலைடு ஜஸ்டிஸ் is denied ஜஸ்டிஸும்பாங்க.
இதற்கு முன்னால் எந்த படத்திற்கும் தணிக்கை குழுக்கள் இது போல தாமதப்படுத்தியதோ?
தாமதப்படுத்துறது ஃபுல்லா மத்திய அரசுக்கு எதிரான கருத்துக்கள் உள்ள படத்துக்கு தான் அவங்க தாமதப்படுத்துறாங்க. இப்போ கேரளா ஸ்டோரி அண்டு இன்னொன்று காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரியான படங்கள்.
என்ன நீ ஏதோ ஒன்று பேசுகிற, நான் கேட்குறதே உனக்கு புரியலை. நான் ஒன்று சொல்லுகிறேன். இப்போ நீ என்ன சொல்லுகிறாய் என்றால், எது செய்தாலும் அந்த அரசு வேண்டுமென்றே செய்கிறது, இவர்களை கூட்டணிக்கு இழுப்பதற்காக சொல்லுகிறது.
சார் அப்படிதான் சார் தெரியுது இந்த செயல்களை. ஏன்னா முந்தின நாள் தான் தமிழிசை சொல்றாங்க, விஜய் வந்து கூட்டணிக்கு வரலன்னா அவர் அழிஞ்சு போயிடுவாரு, அவரால் தனியா நிக்க முடியாது, அனுபவம் உள்ள எங்க கூட வரணும்,
ஏங்க அழிஞ்சு போயிடுவார்னா என்ன பொருள்? தோற்று போய்விடுவார் என்று.
தோத்து போயிடுவாரு. அதை தான் சொல்றேன்.
அது தோற்று போயிடுவார்னு தான் நம்மளுடைய கருத்தை சொல்லுகிறார்கள்.
ம் ம்
நான் கூட தான் சொல்கிறேன். விஜயகாந்த் இதை போல தான் மூன்றாவது அணி வைத்து தோற்று ஒன்றுமில்லாமல் போய்விட்டார் கடைசியில், அப்புறம் இறந்து போய்விட்டார்.
ம் ம்
அது மாதிரி நீனும் தனியாக நின்று இது விஜயகாந்த் செய்த சோதனையை இன்னொரு தடவை நீ எதுக்கு செய்ய போகிறாய் என்று கேட்கிறேன். காங்கிரஸ் உன்னை காட்டி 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 இப்பொழுது திமுகவோடு ஐக்கியப்பட்டு விட்டான்.
ம்
காங்கிரஸ் உன்னோடு வரப்போவதில்லை. வந்தால் அந்த கட்சியை ரெண்டாக உடைப்பார்கள்.
ம்
உடைக்கப்பட்ட கட்சி உன்னோடு வந்து பயனில்லை. நான் சொல்வது புரிகிறதா?
ம் ம்
காங்கிரஸ் உன்னோடு வர வேண்டும் என்று உறுதியாக ராகுல் முடிவெடுத்தால் மூப்பனார் தோற்றுவித்த கட்சியைப் போல சிதம்பரம் ஒரு கட்சியை தோற்றுவிப்பார். ஏனென்றால் சிதம்பரத்திற்கு ஒரு தேவை இருக்கிறது, செல்வ பெருந்தகைக்கு ஒரு தேவை இருக்கிறது, குற்ற வழக்குகளிலிருந்து தனக்கு நெருக்கடி வந்து விடக்கூடாது என்று. அப்புறம் குடுக்கல் வாங்கலாம் நடைபெறுகிறது அவர்களுக்கு. அதை தவிர அவர்களுக்கு வேறு ஒன்றும் கொள்கையும் அரசியலும் கிடையாது. அது ஒரு பக்கம். இந்த சிதம்பரத்திற்கு ராஜ்யசபா உறுப்பினராக வேண்டும். எங்கே போய் ஆகுது? மத்திய பிரதேசத்தில். மத்திய பிரதேசத்தில் அவர்களுடைய ஆட்சி இருக்கிறதா? இல்லை. ஆகவே ஸ்டாலின் தான் அந்த இடத்தை கொடுக்க வேண்டும். 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு நீ தான் ராகுல் வந்து தனியாக இந்த கட்சியை விஜயோடு சேர்த்தால் நான் கட்சியை உடைத்து உன்னோடு சேர்க்கிறேன். கட்சியை உடைப்பதற்கு வெங்காயம் அங்கே இங்கே ஒரு 50 பேர் இருப்பான், அங்கே ஒரு 50 பேர் இருப்பான். வேறு மாவட்ட கமிட்டிக்கு கீழே ஆளே இல்லாத கட்சி அது. எப்பொழுதும் பெர்சனாலிட்டிஸ் ஓரியன்ட் பார்ட்டி. கூட்டணி சேருவதன் மூலமாக அந்த கட்சி இருப்பது போல் தோன்றுமே தவிர காமராஜருடைய மிச்ச சொச்சத்தினால் இன்னும் ஒரு 5% மக்கள் வாக்களித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த கட்சி ரெண்டாக உடையும் என்ற அச்சம் ஏற்படுத்தப்பட்டவுடன் ராகுல் அடங்கிவிட்டார். முதலில் ராகுலுக்கு கூட அந்த எண்ணம் இருந்தது என்று தான் நான் கேள்வியுற்றேன்.
ம்.
பிறகு அடங்கிவிட்டார். ஏன் இருக்கிற 50 பேரில் ஆளுக்கு 25 பேராக பிரித்து கொள்வதை விட
இல்ல, நீங்களே சொல்றீங்க காங்கிரஸ்க்கு தொண்டர்களும் கிடையாது, இதுவும் கிடையாதுன்னு. அப்படிப்பட்ட காங்கிரஸ் விஜய் கூட வர்றதுனால அவருக்கு
அப்படிப்பட்ட காங்கிரஸுக்கு 5% ஓட்டு காமராஜரின் பேரின் காரணமாக இருக்கிறது என்று சொல்கிறேனே. நீ பாதியை கேட்டுவிட்டு பாதியை விட்டு விடுகிறேன்.
ம் ம்
அங்கே 5% ஓட்டு இல்லைன்னா இதை நாய் கூட தேடாது. என்ன 5% ஓட்டு ஏன் இருக்கிறது என்றால், இந்த காமராஜர் பேரை மறக்காத பழைய தலைமுறைக்காரர்களுடைய மீத சுற்றம் தென்னாட்டில் தென் மாவட்டங்களில் இருக்கிறார்கள்.
ம் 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 ம்
ஆகவே இந்த 5% ஓட்டு காங்கிரஸுக்கு போகிறது. புரிகிறதா? இந்த 5% ஓட்டை பெறுவதற்காக ஸ்டாலினும் விரும்புகிறார்.
ம் ம்
இவர்களும் ஒரு 10 இடங்களை வாங்கி கொண்டு அவருடைய வாக்குகளையும் பெற்று ஒரு கட்சியாக இன்னும் நிலை பெற்று நிற்கிறார்கள். இதை முன்பு ஒரு முறை மூப்பனார் உடைத்தார். மூப்பனார் உடைத்ததுக்கு வேறு காரணங்கள் உண்டு அரசியலில். அதே மாதிரி நான் உடைக்கிறேன் என்று இவ்வளவு சிதம்பரம் சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். அதனாலே எனக்கு ராஜ்யசபா மெம்பர் பதவி தந்து விட வேண்டும், நீ நான் இந்த கட்சியை உடைத்து விடுகிறேன், காங்கிரஸ் உன்னோடு இருக்கிறதாக நானும் சொல்லிக் கொள்கிறேன். கை சின்னம் கிடைக்காதே தவிர நம்ம வேறு சின்னத்தை, கால் சின்னத்தை வைத்துக் கொள்ளலாம். அவன் கை சின்னம் வைத்துக் கொள்ளட்டும், நம்ம கால் சின்னம் வைத்துக்கொள்வோம். வைத்துக்கொண்டு நான் கொஞ்சம் வாக்குகளை உனக்கு காங்கிரஸின் பேராலே குழப்படி செய்கிறேன், காங்கிரஸை பலவீனப்படுத்தி விடுவோம், விஜய் கட்சியும் தோற்று விடுவோம். இங்கே வந்ததனுடைய பலனை விஜய் அடைய முடியாது. ஒரு முழு கட்சியாக வந்தால் இந்த 5% ஓட்டாவது கிடைக்கும். முழு கட்சியாக வராமல் ஆளுக்கு பாதியாக வந்தால் என்ன கிடைக்கும் விஜய்க்கு? ஆக விஜய் கூட்டணி அரசியல் நடத்துகிறேன் என்று சொல்லி கோமாளித்தனமாக கடைசியில் ஓபிஎஸ் திமுகவோடு சேரலாமா என்று சொல்லி கொண்டிருக்கிறார். வைத்தியலிங்கம் போன்றவர்கள் என்ன சொல்கிறார்களாம், சேருவது என்று முடிவுக்கு வந்துவிட்டால் விஜயோடு சேர்ந்து தற்கொலை செய்து கொண்டால் என்ன, தனியாக நின்று தற்கொலை செய்து கொண்டால் என்ன, பேசாமல் திமுகவுக்கு போனால் நாம் கொஞ்சம் பேர் வெற்றி பெற்று விடலாம், 10 இடம் கொடுத்தாலும் வெற்றி பெற்று விடலாம் என்று சொல்லுகிறார்கள். திமுகவும் தயாராக இருக்கிறான். நீ ஒரு தனி கட்சி வைத்து நீ வருகிறேன் என்றால் உனக்கும் ஒரு அரை இடம் கொடுத்து உன்னையும் சேர்த்து.
இல்லை, எடப்பாடி தான் தண்ணி கேன் போட வந்தவங்களெல்லாம் கூட்டணிக்கு கூப்பிடுறதா ஒரு விமர்சனம் இருக்கு.
எது எது?
எடப்பாடி தான் தண்ணி கேன் போட வந்தவங்களெல்லாம் கூட்டணிக்கு கூப்பிடுறதா ஒரு விமர்சனம் இருக்கு.
இல்லை இல்லை,
அவ்வளவு வீக்கா இருக்குன்ட்டு.
வீக்கா இருக்குங்கிறது உங்க கருத்து. தேர்தலில் நின்ற பிறகு தெரியும். மக்கள் எப்பொழுதும் யார் வேண்டாம் என்று முடிவு செய்கிறார்களோ அதற்கு எதிராக வலுவாக நிற்கின்ற கட்சி எது என்று பார்த்து வாக்களிப்பார்கள். அப்படித்தான் கருணாநிதியை தோற்கடித்த போது அம்மாவுக்கு வாக்களித்தார்கள். ஒரு கணம் அம்மா தோற்கடிக்கப்பட்டார்கள், மறுபடியும் திமுகவுக்கு வாக்களித்தார்கள். அம்மா ஒரு தடவை 2 இடத்தில் நின்று வெற்றி தோல்வியுற்றார்கள். இதெல்லாம் மக்களுடைய மனநிலை.
அதிமுக இருந்தவங்க
இல்லை, நீ என்ன சொல்ற? ஆகாத இந்த ஒரு கட்சி, அரசியல் கட்சிகள் நம்ப வேண்டும் முதலில். இந்த விஜய் காங்கிரஸ் வருகிறேன் என்று சொல்லி கொஞ்சம் வேறு அரசியல் பண்ணி பார்ப்போம் என்று நினைத்தால் அந்த கட்சியவே உடைப்பேன் என்று கிளப்பி விட்டார்கள். அவ்வளோதான், முடிந்து விட்டது. இனிமேல் காங்கிரஸ் வரப்போவதும் இல்லை, வந்த கட்சியால் பயனும் ஏற்பட போவதில்லை. சரியா? இத்தனை கட்சிகள் இருக்கின்ற நாட்டில் ஒரு கட்சி உன்னோடு வரவில்லை என்றால் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் புரிகிறது, நீயே கரையேறு வராயா என்று தெரியவில்லை, உன் படகிலே நான் ஏறிக்கொண்டு குப்புற கவிழ்வதிலே என்ன பயன் இருக்கிறது என்று கருத மாட்டார்களா?
ஆனா அதிமுகவோட முன்னாள் நிர்வாகிகள் நிறைய பேர் விஜயை நோக்கி போறாங்க.
யார் யாரு? செங்கோட்டையன் தவிர
இப்ப ஜேசிடி பிரபாகரன் போயிருக்காரு.
அவர் ஒரு பெரிய, அவர் போய் வெகுகாலம் ஓபிஎஸ்ல போனாரு. ஓபிஎஸ் ஒப்பேராது என்று சொல்லி வெகுகாலம் தொங்கலில் இருந்தார். அப்புறம் ஏடிஎம்கேக்கு போவோம் என்று நினைத்தார். பரவாயில்ல, அங்கேயும் நம்மளை ஒருத்தன் அங்கே
இல்ல சார், மாவட்ட அளவுல நிறைய பேர் போய் ஜாயின் பண்றாங்க. சோ அதிமுக கட்டமைப்பே இல்ல செய்திகள் வருது.
என்று சொல்லுகிறார்கள், அந்த இந்த ஒரு நீ இந்த யூடியூப்காரங்க கொஞ்சம் பேர் பிடிச்சி வச்சிருக்காங்க ஒவ்வொரு கட்சிக்காரனும் பேசுறதுக்குன்னு. அவங்க பேசுறதை கேட்டுட்டு நீ பேசுற.
இல்ல சார், நீங்க தான் அதீதமா அதிமுகவை நம்புற மாதிரி தெரியுது. அதிமுகவை மக்களா ஜெயிக்க வச்சிருவாங்க.
இல்லை, என்னுடைய கருத்து என்ன என்றால் திமுக அகற்றப்பட வேண்டும்.
மாற்றாக இருக்கின்ற பெரிய கட்சி இருப்பதிலே அதிமுக தான். ஆகவே அதிமுக தான் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இல்ல பாமக போய்
நான் விஜய் வருவார் என்று சொல்லி விஜய் ஒரு கட்சியும் நம்பவில்லையே. செங்கோட்டையனை போல வழியற்றவர்கள் மட்டும்தான் போய் செல்கிறார்களே தவிர ஓபிஎஸ்ஸே இன்னும் திமுகவுக்கு போவோமா என்று தானே சிந்தித்து கொண்டிருக்கிறார். தினகரன் எங்கே போகலாம் என்று சிந்தித்து கொண்டு, இவருக்கு 1.5% ஓட்டு இருக்குது, அவருக்கு 0.75% ஓட்டு இருக்குது. இவர்கள் ரெண்டு பேரும் எங்கே போனாலும் என்ன? இது கட்சி எண்ணிக்கைக்கு தான் பயன்படுமே தவிர எதற்கு பயன்படும்? புரிகிறதா புரியவில்லையா?
அப்ப அதிமுகவுக்கு மட்டும் என்ன கூட்டணி இருக்குது இப்ப?
ஏன் என்னதான் இருந்தாலும் அவனே ஒரு பெரிய கட்சியாக இருக்கின்ற 70 எம்எல்ஏ இருக்கிறான். எதிர்கட்சியாக இருப்பதற்கு 70 எம்எல்ஏ வைத்திருக்கிறானே, நீ எத்தனை வைத்திருக்கிறாய்? தினகரன் எத்தனை வைத்திருக்கிறார்? ஓபிஎஸ் எத்தனை வைத்திருக்கிறார்? விஜய் ஒரு இடைத்தேர்தலில் நின்று தன்னுடைய பலத்தை எம்ஜிஆர் மாதிரி காட்ட முடியவில்லையே. நான்
இல்ல அந்த 70 எம்எல்ஏ வந்தது ஓபிஎஸ் இருந்ததுனால வந்தது. பாமக ஒன்றுபட்ட பாமக இருந்துச்சு.
ஓபிஎஸ் தான் போய் கோவையிலும் மற்ற இடத்திலும் வாக்களிக்க சும்மா இதற்கே பேச இந்த பாரு,
இல்ல இல்ல சார், ஒன்றுபட்ட பாமக இருந்தது சார். ஸோ வட மாவட்டங்கள்ல ஒரு கணிசமான வாக்கு வந்துச்சு. இப்ப ராமதாஸ் எதிர் தரப்புல இருக்கிறாரு.
இந்த நீ பேசுவதை யோசிக்காமல் பேசுகிற. ஓபிஎஸ் மாதிரி ஒரு தலைவர் இருந்து எடப்பாடி ஜெயித்தார் என்று சொல்வது உண்மையானால் திமுகவுக்கு போகணும்னு நான் நினைப்பார் ஓபிஎஸ்.
அப்படி சொல்லல.
எடப்பாடிக்கு நிகரான கட்சி வைத்து எடப்பாடியை வீட்டுக்கு அனுப்புகிறேன் என்று சொல்வாரா? ஓ, திமுகவுக்கு போகலாமா? இந்த மாதிரி நீ வெட்டி பேச்சு, இந்த நீ பேசுகிற வெட்டி பேச்சுக்கு நானும்
இல்ல இல்ல அவருக்கு சரி சரி ஓகே, ஓபிஎஸ் விட்டுருங்க. அப்ப இவர் ராமதாஸோட எதிர்ப்பு நீங்க லேசா எடை போடுறீங்களா? அவர் வந்து கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு.
ரெண்டு பேரும் எது வேண்டுமானாலும் முடிவெடுக்கட்டும், ஏதாவது ஒரு பக்கம் சேரட்டும். ஏற்கனவே அவர்களுக்கு 5% வாக்கு இருக்கிறது. அந்த 5% வாக்கு வங்கியை யார் வைத்துக் கொள்கிறார்கள் என்பதுதான் அவர்களுக்கு பலத்தை ஏற்படுத்தும். உனக்கு சொல்லுகிறேன், நம்ம தகப்ப மகன் சண்டையில் நம்ம என்ன செய்ய முடியும்? இதில் என்ன
ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா ஓட்டு பிரிய தானே செய்யும் ஒருவேளை.
என்ன வழியிலே அவர்கள் பிரிந்தால் பெரியதான்
ஏற்கனவே பாஜக கூட்டணி இருக்கிறதுனால சிறுபான்மையினர் ஓட்டு அதிமுக கூட்டணிக்கு சுத்தமா வராது.
சரியா. அதிமுக சிறுபான்மையினர் 8% ஓட்டு வராது. என்ன இல்லை, 12% முஸ்லீமும் கிறிஸ்தவனும் இருக்காங்க.
8% அவங்க.
கிறிஸ்தவர்கள் இவருக்கு விஜய்க்கு போடுவார்கள், முஸ்லீம்கள் அவருக்கு போடுவார்கள். அப்புறம் முஸ்லீம் ஓட்டுகளையும் இவர் பிரிப்பதற்கு முயல்வார் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஓட்டை தான் பிரித்து கொள்ள முடியும் தவிர மற்றவனெல்லாம் ஒன்று சேர்ந்தால் என்ன செய்வீர்கள்?
விஜய் வந்து ஸ்பாய்லரா இருப்பாரு. அதிமுக வெற்றியை பாதிச்சு dmk வெற்றி பெறதுக்கு அவர் தான் வழிவகை செய்வாருன்னு ஒரு கருத்து இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் ஸ்பாய்லர் பாலிடிக்ஸ் தான், அப்புறம் வேறு என்ன? அதான் நான் சொன்னேன், விஜயகாந்த் செஞ்ச வேலையை இப்போ விஜய் செய்கிறார். ஒன்று,
திமுக எதிர்ப்பு வாக்குகளை அவர் பிரிச்சிருவாரு.
திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரித்தால் திமுகவுக்கு நன்மையாக போய்விடும், அது நல்லதில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஆமா.
ஆகவே இது பி டீம்.
இந்த B team அரசு,
திமுக B team Vijay, திமுக B team Vijay அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இந்த பி டீம் அரசியலுக்குள் போகாதே நீ, அது நல்லதில்லை.
ம்
முதலிலே நாம் இருவரும் சேர்ந்து ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு, மக்களை பிளவுபடுத்துகின்றன அந்த மனிதனை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு என்ன பிறகு நீனும் நானும் எதிர்கட்சியாக நடத்துவோம்.
ம் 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 ம்
அடுத்த தடவை முதலமைச்சராக வருவதற்கு நீ முயலு.
ம் ம்
வந்த உடனே உனக்கு திண்டிவனத்துக்கு பக்கத்தில் தேர்தலுக்கு நிற்க தைரியம் இல்லை, எம்ஜிஆர் மாதிரி அதை நிரூபிப்பதற்கு தைரியம் இல்லை, எதுவும் இல்லை. சும்மா எம்ஜிஆர் பாட்டு பாடி அதிமுக வந்துவிடும், அம்மா செய்தால் தான் வந்துவிடும். அந்த அம்மா படத்தை கட்டுவிட்டு வைத்தால் படையாட்சிகள் ஓட்டு போடுவார்கள், அதை வைத்தால் தேவர்கள். இப்படி அரசியல் நடத்தி என்ன? திருப்பரங்குன்றத்தை பற்றி பேசுவதற்கு உனக்கு தைரியம் இல்லை. நியாயமாக ஸ்டாலினை போல் சொல், தீபம் ஏற்றக்கூடாது என்று சொல், இல்லை ஏற்ற வேண்டும் என்று சொல். இது பதில் சொல். நாளைக்கு நீ ஆட்சியில் இருந்தால் எப்படி முடிவெடுப்பாய்? நாளைக்கு ஆட்சியில் இருந்தால் எப்படி முடிவெடுப்பாய்? நாளைக்கு என்ன முடிவெடுப்பாய் என்பதை இன்றைக்கு நீ சொன்னால் தானே உனக்கு வாக்களிக்க முடியும்.
ம்
நாளைக்கு நீ ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வாய் என்பதை இப்பொழுது நீ சொன்னால் தானே நான் வாக்களிக்கலாம்.
ம் ம்.
எனக்கு திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற வேண்டும், அதை பற்றி நீ மௌனமாக இருந்தால் உனக்கு வாக்களித்து என்ன பயன்? பெருவாரியான மக்கள் இந்த முடிவுக்கு வரப்போகிறார்கள் என்று நான் முன்கூட்டியே சொல்லுகிறேன். 6 மாதம் கழித்து நாம் 2 பேரும் சந்திக்கின்ற போது நீ சொல்வாய்.
ஆனா இளைஞர்கள் பக்கத்துல விஜய்க்கு ஒரு அதீத செல்வாக்கு இருக்கு. அது
இந்த வழி மொத்தம் 7.5 கோடி வாக்கு, 5.5 கோடி வாக்கு.
இல்ல அவங்க பெற்றோர்களெல்லாம் ஓட்டு போட வச்சுறதா சொல்றேன்.
பெற்றோர்கள் பிள்ளைகளை செய்வார்களா, பிள்ளைகள் பெற்றோர்களை செய்வார்களா?
இல்ல அவ்வளவு அடமண்டா இருக்கிறாங்க. விஜயை பார்த்து திமுகவே அஞ்சுதுன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் எல்லா இளைஞர்களும் இல்லை. திமுகவில் இருக்க இளைஞன் திமுகவாக இருப்பேன், இதில் இருக்க இளைஞன் இதில் சும்மா இதெல்லாம் வெட்டி பேசுப்பா.
ம்
உடனே கொஞ்சம் பையங்க 16 வயசுக்கு இளையும் வர்றாங்க அவங்க. அப்படி வந்தால் உடனே எல்லா இளைஞர்களும் அந்த பக்கம் போயிட்டான். அப்புறம் ஒரு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
ம்
ஏதாவது ஒரு கட்சி நயன்தாராவை பிடிச்சி விஜய் முதல் நாள் கூட்டம் விடுறாருல்ல, அந்த ஊருக்கு மக்கியானத்தை நயன்தாராவை விடணும்.
ம்
விஜய் கூட்டத்தை விட அது கூட இல்லைன்னா நான் காதை அறுத்துக்கிறேன்.
ம். அப்ப வெறும் ரசிகரா தான் பார்க்க வந்திருக்காங்க, தொண்டர்களா யாரும் மாறலன்னு சொல்றீங்களா?
ரசிகர்கள் தான், வேற என்ன? அது சினிமா பிம்பம்.
ம் ம் ம்
அந்த மெஸ்ஸிக்கு போய் செத்தாங்க இல்லையா கல்கத்தாவில் கால்பந்தாட்ட வீரர், அவன் வெள்ளைக்காரன், அவன் அர்ஜென்டினாக்காரன், அவனுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்?
ம் ம் ம்
அவன் நல்லா கால்பந்து ஆடினா அவனுக்கு பணம் வருது, நமக்கு என்ன வந்துச்சு? இவன் போய் எதுக்கு சாகுறான்? அறிவு இல்லை.
ம் ம்
என்ன எனக்கு பெரிய என்னுடைய நல்ல தலைவிதி என்ன தெரியுமா? 25 வயதுக்குள் நான் காந்தியை படித்து விட்டேன்.
<laughs>
நான் சினிமா ரசிகனாக இருந்ததே இல்லை. ஒருத்தருக்கு சினிமா எம்ஜிஆர் இருந்தார், எம்ஜிஆர் மேலே எனக்கு ரொம்ப மதிப்பு உண்டு. ஆனால் ரசிகனாக நான் இருந்ததில்லை.
ம்
சிவாஜியோடு எனக்கு ரொம்ப பழக்கம் உண்டு.
ம் ம்.
அரே அப்படின்னு என்ன நக்கல் பண்ணுவார், கேள்வி பண்ணுவார். ஏய் செட்டியார் இங்கே வா அப்படிம்பார்.
ம்.
அவர் எல்லாரையும் இப்படி தான் பேசுவார்.
ம்.
ஆனால் அதெல்லாம் நட்பாக இருந்ததே தவிர ஒரு காலத்திலும் இவர்களுக்கு 25 வயதில் நான் லூயி ஃபிஷர் எழுதிய காந்தியை படித்தேன். என்னுடைய தலைமுறைக்கு தமிழ் இயக்கம் பெரிதாக இருந்தது.
ம். ம்.
எல்லாரும் தமிழ் பேர் வைத்துக் கொள்வான். மாறன், காரன், ஏதாவது ஒன்று வைத்துக் கொள்வான்.
ம். ம்.
காலன், செழியன், சோழன் என்று ஏதாவது பேர் வைத்துக் கொள்வான். எல்லாம் அந்த வயசில் தமிழ் பற்று ஓங்கி நின்ற காலம். மறைமலையடிகள், தேவநேய பாவாணர் போன்றவர்களெல்லாம் இருந்தார்கள்.
ம்.
திமுக தமிழை கையில் எடுத்தது. அண்ணா அப்படி இருந்தார்.
ம். ம். ம்.
ஆகவே அண்ணாவால் தான் இந்த மேடை தமிழ் இவ்வளவு செழிப்புற்றது.
ம். ம்.
இல்லைன்னா இந்த இவங்க பேசுகிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க எல்லாம் கொச்சை வழக்கில். அது மாதிரி அது இருக்கட்டும்.
ம். ம்.
அது இந்த மாதிரி இது முடிஞ்சோடனே ஒரு தரம் விஜயகாந்த் ஆடி தனி ஆட்சிக்கு போகிறேன் என்று சொல்லி அவர் ஒரு தரம் கவிழ்ந்து வேண்டாத கவிழ்ந்து ஒரு அரசியல் நடத்தி முடித்து விட்டார்.
ம். ம்.
இப்பொழுது இவர் ஒரு அரசியல் நடத்தி முடிக்க போகிறார். எல்லாரும் என்ன செய்வார்கள் இந்த தேர்தலுக்கு பிறகு, மேய்க்கு பிறகு? என்ன இந்த தேவையா ஐயா ஒழுங்காக வந்து இந்த ஸ்டாலின் இந்த அரசியல் நல்ல அரசியலே இல்லை, தெளிவான அரசியல் அவருக்கு தெரியாதுங்க.
ம். ம். ம்.
விஜய்க்கு ஒரு அரசியலும் தெரியாது. செய்தித்தாளே படிக்கிற பழக்கம் அவருக்கு இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன அதனால் இந்த ஒரு முட்டாளை கொண்டு போய் ஆலோசகராக வைத்திருக்கிறாரு. அவன் பாமகவை கவுத்து விட்டு வந்தவன், இவரை கவுப்பதற்காக அவன் வந்திருக்கான். ஆனால் உலகத்தில் வந்து நல்ல கோச், அந்த டீமை வெற்றி பெறுவதற்கு நீ தான் காரணமாக, உன்னையே எனக்கு கோச்சாக வச்சுக்கிறேன்னு சொன்னவனை பார்த்துருக்கேனே தவிர அந்த டீம் தோத்ததுக்கு நீ தான் காரணமாக, நீ எனக்கு வாயிட்டு சொன்னவொடனே நான் வாழ்க்கையில் பார்த்ததில்லை. அந்த பீகார்காரனை வைத்து கொண்டிருக்கலாம், அவன் நல்ல விவரமான ஆள்.
ம். ம். அவன் நிறைய காசு கேட்பான்னு நினைக்கிறேன்.
அவன் காசு கேட்டாலும் ஜெயிக்கவாது வைப்பானே, உனக்கு யோசனை சொல்லுவானே, டேய் இந்த தேர்தலில் இந்த அதிமுகவோடு சேர்ந்துரு, அப்போ தான் ஒழுங்காக வரும்னு சொன்னான்.
ம். ம். ம்.
அவன் சொன்னான், விரட்டி விட்டாங்க.
ம். அதான் விரட்டி விட்டாங்க போல. ம். ம்.
நான் முதலமைச்சராக வர்றேங்கிறேன், நீ அவன் முதலமைச்சராக வர்றதுக்கு யோசனை
<laughs> அவர் முதலமைச்சரா தான் வாழ்றாரு, முதலமைச்சரா தான் தூங்குறாரு, முதலமைச்சரா தான் எந்திக்கிறாராம்.
இருப்பார். மேய்க்கு அப்புறம் என்னவா எந்திரிப்பார்?
<laughs>
இதெல்லாம் சும்மாப்பா. நான் எனக்கு ரொம்ப நட்புங்க. நான் அதனால் அவர் வரக்கூடாதுங்கிறதெல்லாம் என்னுடைய கருத்து இல்லை.
ம். ம்.
ஸ்டாலினை இவர் உறுதியாக தோற்கடித்து முதலமைச்சராக வந்து விடுவார் என்றால் இவர் வரட்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். ம்.
நான் சொல்வது தெரிகிறதா?
ம். ம்.
பெரிய கப்பலே புயலில் தடுமாறுதே, நீ பாட்டுக்கு படகை வைத்து கொண்டு கரை சேர்கிறேன் என்று சொல்லுகிறாயே, சேராவிட்டால் கடைசியில் உன்னை நம்பி அவனும் சேர்ந்து கவிழ்ந்து விடுவானே என்பதனால் நான் சொல்லுகிறேன் தவிர என்னுடைய கருத்து ஸ்டாலின் வரக்கூடாது, திமுக இந்த கொள்ளை கூட்டம் இதோடு தொலைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தை தவிர யார் வர வேண்டும் என்பதில் எனக்கு விஜய் முதலமைச்சராக வந்தால் எனக்கு ஒன்றும் மறுப்பில்லை, வருவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் கெடுத்து விட்டு போய்விடாதே என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேனே தவிர எனக்கு அதில் ஒன்று யார் நீ வந்தால் எனக்கு சம்மதம், நீ முதலமைச்சராக வர முடியும் என்றால் எனக்கு சம்மதம் தான்.
<laughs> <laughs> ம். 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 ஓகே. எனக்கும் சம்மதம் தான் சார். தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவா பேசுனீங்க. நன்றி சார்.